Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tiruchendur Subramaniya Swami கோயிலில் Kantha Sashti திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெற இருக்கும் நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்து வருகிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். சரவணன், இன்றைய தினம் திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் விழா வெகு விமரிசையாக நடைபெற இருக்கின்றது. அங்கு திருச்செந்தூரை களை கட்டி இருக்கக்கூடியதை காட்சிகளின் வாயிலாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எவ்வளவு பக்தர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்? மேலும் பக்தர்களின் வருகையை ஒட்டி அங்கு அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட ஏற்பாடுகள் எல்லாம் எவ்வாறாக இருக்கின்றன? மக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. முருக பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான Tiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் Kantha Sashti திருவிழா கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெற இருக்கிறது. இதனையடுத்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூரில் நேற்று மாலை முதலே குவிந்து வருகிறார்கள். ஆறாம் நாள் திருவிழாவான இன்று அதிகாலை 1 மணிக்கே கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சியை நம்மால் அங்கு காண முடிகிறது. இன்று காலை ஆறாம் நாள் திருவிழா யாகசாலை பூஜையுடன் தொடங்கியிருக்கிறது. பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடன்களை செலுத்தும் விதமாக அங்க பிரதட்சணம் மற்றும் அடி பிரதட்சணம் செய்து வருகிறார்கள். தீய சக்திகளை அளிக்கக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் விதமாக சூர பத்மனை முருகப்பெருமான் வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி இன்று மாலை 4 மணிக்கு மேல் கோவில் கடற்கரையில் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இந்த காட்சியை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு திரண்டு வருகிறார்கள். திருவிழாவிற்கு வரக்கூடிய பக்தர்களின் பாதுகாப்பிற்காக கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் பலத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நெல்லை சரக பொறுப்பு டிஐஜி சந்தோஷ் கதிமணி தலைமையில் நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களை சேர்ந்த சுமார் 4000 காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. பக்தர்களின் கூட்டம் மற்றும் பாதுகாப்பை கண்காணிக்க கோவிலை சுற்றிலும் 250 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அது கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பக்தர்களின் வசதிக்காக கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக பக்தர்கள் எளிதாக வந்து செல்லும் விதமாக 200க்கும் மேற்பட்ட இடங்களில் சிறப்பு பேருந்து நிலையங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் குடிநீர், சுகாதார வசதிகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் பக்தர்களுக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. சூரசம்ஹார நிகழ்ச்சியால் Tiruchendur கடற்கரை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே தற்போது விழாக்கோலம் காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக வெளியூரிலிருந்து வரக்கூடிய கார்களுக்கு சிறப்பு பாஸ் வழங்குவது தூத்துக்குடி மாவட்டத்தை சார்பாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் சூரசம்ஹார நிகழ்ச்சியை காண வரக்கூடிய பொதுமக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்தும்படி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இன்று மாலை நடைபெறக்கூடிய இந்த சூரசம்ஹாரத்தை பார்ப்பதற்காக Tiruchendur கடற்கரையில் தற்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிய தொடங்கியிருக்கிறார்கள். பிரீதா.
நன்றி சரவணன், கள தகவல்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, Throw a little at it. Omax, Vest and Briefs.